எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. இந்த முதல் படத்துல பாருங்க, மொத்தம் நான்கு எண்கள் இருக்கு. ஆறுக்கு எதிராக பதினெட்டு இருக்கு. ஆறு Square வகுத்தல் ரெண்டுன்னு போட்டா முப்பத்தி ஆறு வகுத்தல் ரெண்டுன்னு கிடைக்கும். வகுத்துட்டா பதினெட்டு. சரியா இருக்கா? நாலு Square வகுத்தல் ரெண்டு, நாலு Square பதினாறு, இதை ரெண்டால வகுத்துட்டா எட்டு. அப்ப இதே அமைப்பை இரண்டாவது படத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். பத்துல இருந்து நாம ஐம்பதை உருவாக்கணும். அப்ப பத்து Square வகுத்தல் ரெண்டுன்னு கொடுக்கலாமா? பத்து Square நூறு வகுத்தல் இரண்டு ஐம்பது சரியா கிடைச்சிருக்கு. அப்படின்னா எட்டுக்கு எதிராக வர வேண்டிய எண் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா எட்டு Square வகுத்தல் ரெண்டா தான் இருக்கணும். எட்டு Square அறுபத்தி நாலு, இதை ரெண்டால வகுத்துட்டா முப்பத்தி இரண்டு. அப்ப சரியான பதில் ஆப்ஷன் டி முப்பத்தி இரண்டு.